நீங்க இந்த பள்ளியில ஆசிரியரா இருந்திருக்கீங்க. இப்போ எல்லாம் முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு விழா எடுத்திருக்காங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு?
பாய்ஸ் ஸ்கூல்ல எல்லாம் ரிட்டையர்டு டீச்சர்ஸுக்கு பசங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணி கொண்டாடுவாங்க. எனக்கு உள்ளூர ஒரு ஏக்கமா இருக்கும். பாய்ஸ் ஸ்கூல்ல பசங்க வந்து பழைய டீச்சர்ஸுக்கு ஞாபகம் வச்சு அவங்களுக்கு ஒரு மெமரிக்கு கெட் டுகெதர் மாதிரி பண்றாங்க. நமக்கெல்லாம் கேர்ள்ஸ் அவங்க அவங்க ஃபேமிலியில இன்வால்வ் ஆகிட்டாங்க. அவங்கெல்லாம் இதை பத்தியே நினைக்க மாட்டாங்க. நம்மளும் ஒரு கெட் டுகெதர் மாதிரி வந்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு எனக்கு உள்ளூர ஒரு ஆசை, சொல்ல போனா ஒரு ஏக்கம் கூட இருக்கும். அந்த ஆசையும் ஏக்கமும் இன்னைக்கு நல்லா பரிபூர்ணமா நிறைவேறிட்டுது. மேலதாளத்தோட மாணவ மணிகள் எல்லாம் எங்களை இவ்வளவு சந்தோஷமா வரவேற்று இப்படி எங்களை கௌரவிச்சது உண்மையிலேயே அவங்க எங்களுக்கு கொடுத்த ஒரு பெருமை, சந்தோஷம். அவங்கெல்லாம் நல்லா எல்லா வளத்தோடும் நலத்தோட நீடூழி வாழணும் ஆண்டவனுடைய அருளால.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பெருமாயி, நான் சயின்ஸ் டீச்சரு.
எந்த வருஷம், எந்த வருஷத்துல இருந்தீங்க?
என்னப்பா? எந்த வருஷம்? 1973ல இருந்து 2006 வரையில இருந்தேன் நான்.
எத்தனை வருஷத்துக்கு கழிச்சு வந்திருக்கீங்க இப்போ?
எத்தனை மறுபடியும் நான் இங்க வரவே இல்லை. மறுபடியும் நான் ப்ரொமோஷன்ல வேலை கவுண்ட
33 வருஷம் இருக்குமா இங்க வரதுக்கு? 22 வருஷம் இருக்குமா இங்க இப்ப வரதுக்கு?
இங்க வந்து 2006ல போனேன். இப்ப வர 19 வருஷம் ஆகுது.
அதுக்கப்புறம் இப்பதான் வரீங்க.
19 வருஷத்துக்கு அப்புறமா தான் இந்த கேம்பஸ்குள்ள நான் காலடி எடுத்து வைக்கிறேன்.
எப்படி இருக்கு கேம்பஸ் எல்லாம் பாக்குறீங்க? பழைய நினைவுகள்லாம் வருதா?
கேம்பஸ் எல்லாம் நல்ல ஒரு சேஞ்ச் தம்பி. நாங்கெல்லாம் வர்றப்ப கட்டடம் பிள்ளைங்க ஸ்ட்ரென்த் 3500 இருக்கும். ஒன்னாவதுல இருந்து அப்புறம் 11th நான் ஜாயின் பண்றப்ப டீச்சர் ட்ரைனிங்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஹையர் செகண்டரி வந்தப்பெல்லாம் 3300 அப்படி ஸ்ட்ரென்த் இருக்கும். அப்போ வந்து என்னாச்சுன்னா பிள்ளைங்க ஸ்ட்ரென்த் இருக்கும். நைன்த்லாம் ஏழுல இருந்து ஐ கிளாஸ் வரையில இருக்கும். 10thல ஏ செக்ஷன்ல இருந்து ஐ செக்ஷன் வரையில இருக்கும். ஒரு செக்ஷனுக்கு 67 66 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. எங்களுக்கு வந்து பிள்ளைங்க ஸ்ட்ரென்த்துக்கு கட்டடம் இல்லை, ஷெட்டு தான் அதிகமா இருக்கும். எல்லாம் ஹையர் செகண்டரி 10th கிளாஸுக்குள்ள கிளாஸை ஒதுக்கிடுவாங்க. 9த்துக்கு கிளாஸ் பத்தாது. நாங்க வந்து என்ன பண்ணுவோம், 9th நான் சயின்ஸ் டீச்சரு, நாங்க சில சமயம் மரத்தடியில வச்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாடம் நடத்த வேண்டிய வரும். மரத்தடியில வச்சு சயின்ஸ் நடத்த முடியாதுங்கிறதுனால பிள்ளைங்களை அனுப்பி எந்த கிளாஸ் காலியா இருக்குது பார்த்துட்டு வா, போர்டு வேணும்ல எழுதுறதுக்கு அப்படின்னு அனுப்பி எந்த ரூம் காலியா இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு சொன்னாங்கன்னா அந்த பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு போய் பாடம் நடத்துவோம். மரத்தடி கிளாஸ் நடத்தினோம். இப்ப வந்தோம்னா கட்டட பிரம்மாண்டமா இருக்குது, நல்ல எல்லா வசதியும் இருக்குது. ஆனா இப்போ ஸ்ட்ரென்த்து குறைஞ்சு போச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த மலரும் நினைவுகள்ங்கிறது இதுதாங்கிறது இப்ப நான் உணர்றேன்.
ஓகே.
Thank you.
Sir சொல்லுங்க சொல்லுங்க சார்.
எனது பெயர் எஸ் சுப்பராயன். நான் இந்த பள்ளியில் 1996 முதல் 2003 வரை தலைமை ஆசிரியராக பணியாற்றினேன். இந்த பள்ளியில் வருவதற்கு முன்பாக நாமக்கல் தெற்கு பள்ளியில் இயற்பியல் முதுகலை ஆசிரியராக பணியாற்றினேன். இங்கே பதவி உயர்வில் இங்கே தலைமை ஆசிரியராக வந்து 7 ஆண்டுகள் பணியாற்றினேன். நான் தான் இந்த பள்ளியினுடைய முதல் ஆண் தலைமை ஆசிரியர். அந்த பள்ளியை பொறுப்பேற்றதிலிருந்து 7 ஆண்டுகள் மிக சிறப்பாக இந்த பள்ளி செயல்பட்டது. ஆசிரியர்கள், மாணவிகள் அனைவருமே ஒரு முழு ஒத்துழைப்போடு, ஒரு கூட்டு மனப்பான்மையோடு பணியாற்றினார்கள். அந்த காலகட்டத்தில் பள்ளியினுடைய சேர்க்கையும் நன்றாக இருந்தது, தேர்வு முடிவுகளும் நன்றாக இருந்தது. பழைய மாணவிகள் எல்லாம் சந்திக்கின்ற பொழுது நான் 2003 தான் இந்த பள்ளியிலிருந்து வேறு பள்ளிக்கு மாற்றப்பட்டேன். ஏறத்தாழ 22 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பள்ளியிலே வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. இந்த மாணவிகள் எல்லோருமே மிக அற்புதமாக ஒரு பாசத்தோடு எங்களை வரவேற்றார்கள். அவர்கள் எல்லாமே இங்கே படித்தவர்கள் எல்லாருமே கூட ஒரு நல்ல நிலையில்தான் உயர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் மேலும் மேலும் வாழ்விலே உயர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு இங்க வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
இங்க வந்து 22 வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். 2003 இந்த பள்ளியிலிருந்து மாறுதலாகி வேறு பள்ளிக்கு சென்ற பிறகு 22 வருஷம் கழித்து இந்த பள்ளிக்கு இப்பொழுது வந்திருக்கின்றேன். இந்த பள்ளியில மீண்டும் வருகின்ற பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
பார்த்தீங்கன்னா ஆண்கள் எல்லாருமே வந்து படித்த பள்ளி இருக்கிற ஊர்லேயே இருப்பாங்க. ஆனால் பொண்ணுங்க எல்லாம் மேக்ஸிமம் வெளியில கல்யாணமே போயிடுவாங்க. எங்களுக்கு வந்து பத்மா ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுத்த ஒரு குரூப் ஸ்டார்ட் பண்ணலான்னு. அதில் என்ட்ரு ஆகிறப்ப தான் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் தெரிஞ்சது. நாமக்கல் பொண்ணுங்க எல்லாமே மெஜாரிட்டியாக நாமக்கல்ல இருந்தது எங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைசிங்காக இருந்தது. அதனால யோசிச்சோம், சரி நம்ம குரூப்பை தாண்டி அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப தான் வந்து இந்த மாதிரி ஒரு விழா வந்து நம்ம ரீயூனியன் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டோம். சரி ஒப்பீனியன் கேட்கலாம் ஃபர்ஸ்ட் குரூப்லன்னு பார்த்தா நல்ல ரெஸ்பான்ஸு. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன டேட் மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க, நீங்களே எல்லாம் நீங்கள் எது முடிவு பண்ணாலும் ஓகேனாங்க. ஒரு ஷார்ட் டைம் ஆக்சுவலாக எங்கள் குரூப் ஆரம்பிச்சதே வந்து இந்த மாதம் 19ஆம் தேதி தான். ஒரு 15 நாள் தான் எங்களுக்கு டைம் இருந்தது. நாங்கள் நினச்சது வந்து நமக்கு தெரிஞ்ச கிளாஸ் டீச்சர்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள ரீச் பண்ணுவோம்னு பார்த்தா அந்த டீச்சர்ஸை போய் பார்த்த அந்த ஒரு நாள் 2 நாள்லயே எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ். டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க. அந்த ஒவ்வொரு டேவும் வந்து எங்களுக்கு பெரிய அனுபவமாக இருந்தது. அதை வந்து நாங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணுறப்ப எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வாலண்டியராக நாங்களும் வரோம் நாங்களும் வரோம்னு சொல்லி கூட வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 60 டீச்சர்ஸை வந்து நாங்கள் ரீச் பண்ணி இந்த ஃபங்க்ஷனுக்கு அழைச்சோம். வெளியே கண்டிப்பாக வர முடியாத சூழ்நிலை இருக்கவங்கள தவிர மற்ற எல்லாருமே வந்திருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர்ஸ்லேயே வந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து அவங்களுக்கு டீச்சராக இருந்தவங்களை எல்லாம் இன்னைக்கு அவங்க அவங்களுக்குள்ள ஹானர் பண்ணிக்கிட்டு கட்டி பிடிச்சி கண்ணில் தண்ணி வரப்ப பார்த்தப்ப அது ஒரு மாதிரி புல்லரிச்சு போச்சு எங்களுக்குலாம். அவங்க அவ்வளோ எமோஷ்னலாக அவங்க டீச்சரை ஹானர் பண்ணுற அளவுக்கு யோசிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எந்த பேட்ச் நீங்க?
நாங்கள் வந்து 1996ல இந்த பள்ளியில 10வது 11வது 12வது படிச்சாங்க.